இன்று வியாழக்கிழமை தேய்பிறை அனுஷ நட்சத்திரம் கூடிய அனுஷம் வருகின்ற வியாழக்கிழமை சஷ்டி திதி சேர்ந்து வருவது எப்படிப்பட்ட புத்திர தோஷங்களையும் குழந்தை இல்லாதவர்களுக்கும் நல் குழந்தை வரம் கிடைக்கும். அருகில் உள்ள ஆலயத்தில் உள்ள அம்பாளுடைய சன்னதியின் முன் உட்கார்ந்திருந்து தெரிந்த இறை பாடல்கள், அம்பாள் பாடல்களை முடிந்தவரை ஓதி, இல்லை என்றால் ஓம் சக்தி பராசக்தி ஓம் ஓம் என்கின்ற மந்திரத்தை சொல்லி லலிதா சகஸ்ரநாமம், அபிராமி அந்தாதி, இப்படி பல மந்திரங்களை ஓதுவதும் ஏழை சுமங்கலிகளுக்கு புதிய புடவை அப்படி வாங்க முடியவில்லை என்றால் முழு தேங்காயை, வெத்தலை பாக்கு, முழு பாக்கு, கொட்டை பாக்கு, சுண்ணாம்பு, கண்ணாடி வளையல்கள், பழங்கள் ஓரளவுக்கு அவர்களுக்கு குடும்பத்திற்கு தேவையான குறைந்தது 51 ரூபா 101 ரூபா வைத்து அவர்களை அமர வைத்து அம்பாளுக்கு குங்குமத்தினால் அர்ச்சனை செய்து அவர்களை உட்கார்ந்து அந்த தேங்காயை சுற்றி தொடுத்த மல்லிகைப்பூ மாலையை அவருடைய மடியில் இட்டு அவர்களையே அம்பாளாக நினைத்து வழிபட்டு வந்தால் கண்டிப்பாக ஒரே வாரத்திற்குள் கருத்தரிக்காத, கர்ப்பமே நிற்காத பெண்மணிகளுக்கு அற்புதமான குழந்தை பாக்கியம் கிடைக்கும் நல்ல நாள். இன்று காலை 10 மணி முதல் 11 மணி வரை ஓம் ஹம்சஹம்சாய வித்மகே பரமஹம்சாய திமி தன்னோ ஹம்ச பிரஜோதயாத் என்கின்ற மந்திரத்தை சொல்வதும், மதியம் அதுபோல குருவனுடைய ஹோரையிலே திருவிருசல், பிருந்தாவனம், ஜீவசமாதி இவைகளை காலை, மதியம், இரவு 3 வேளைகளில் வழிபடுவதும், மாலை 5 மணி முதல் 6 மணி வரை ஓம் ஹம்சஹம்சாய வித்மகே பரமஹம்சாய திமகி தன்னோ ஹம்ச பிரச்சோதயாத் என்று சொல்வதும் அற்புதமான நல்ல ஞாபக சக்தியை, ஆக்கப்பூர்வமான சக்தியை கொடுக்கின்ற நல்ல நாள். புதன் கிரகன் வக்ரகதியில் இருப்பதனால மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஞாபக சக்தியை குறைக்கும், அதீதமான மனக்குழப்பத்தை கொடுக்கும். எதிலும் கவனம் தேவை. எதையும் ஆரம்பிப்பதற்கு முன்பாக நன்றாக யோசித்து பெரியவர்கள் ஒரு குருவை கேட்டு ஒரு காரியத்தை ஆரம்பித்து அதை நல்ல விதமாக முடிக்க உங்களுடைய இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள். இப்படி இந்த மாதிரி ஒரு நாள் வருகிறது. அனுஷ நட்சத்திரம் முடிந்து இரவே கேட்டை வருகின்றது. அந்த இரவினுடைய கேட்டையும் வியாழக்கிழமையும் பிரபலாரிஷ்ட யோகம் கூடாத நாள். அநேகமாக நிறைய பேர் கூடாத நாளை நம்ம சொன்னதுக்கு பிறகு நல்ல பிரமாதமாக விளம்பரமாக சொல்கிறாங்க. அதனால நீங்கள் தான் பஞ்சாங்கத்தை பார்த்து கொள்ள வேண்டும்.
இன்று பழைய நகைகளை வீட்டிலே பாதுகாப்பாக முடிந்த அளவுக்கு வெந்நீரில் கொதிக்க வைத்து பூந்தி கொட்டை போட்டு உங்களுடைய நகைகளை சுத்தம் செய்தால் அதில் படிந்திருக்கும் பலவிதமான தோஷங்கள், எத்தனையோ தோஷங்கள், ஆளையே மாய்க்கின்ற தோஷங்கள் எல்லாம் விலகி செல்கின்ற நல்ல நாள். மேலும் இன்றைய நாளைப் போல எல்லா நாளும் நேர்த்தி பார்த்தீங்கன்னா ரங்க பஞ்சமி எத்தனை பேர் கொண்டாடிப்பார்கள்? 5 பூதங்கள். அந்த பஞ்சபூதங்கள் என்ன செய்ததாம், சிவபெருமானை ஒரே நேரத்தில் தரிசிக்கணும் என்று வேண்டியது ஒரு காலத்திலே. அப்ப இறைவன் என்ன சொன்னாராம், உங்களுடைய வேலையெல்லாம் நிறுத்திட்டு என்ன வந்து நீங்க பார்க்கும்போது உங்களுடைய வேலையை யார் செய்வார், எல்லாம் ஸ்தம்பித்து விடுமே, அப்படி எப்படியா நின்று போயிடுமே என்று எல்லாம் இறைவன் சொல்ல, பஞ்சபூதங்களும் மிக வேதனையுடன் இருக்கும்பொழுது பார்வதி தேவியார் சற்றே ஒரு கண்ணிமைக்கும் நிறை சிவபெருமானுடைய கண்ணை மூடினாள். அந்த புராணம் எல்லாருக்கும் தெரியும், அந்த நடந்த ஒரு வைபவம் தெரியும். அந்த நேரத்துக்குள் உலகமானது எந்த இயக்கமும் இல்லாமல் நின்றதற்கு காரணம் என்ன? பஞ்சபூதங்களும் அந்த இறைவனை ஓடி வந்து வழிபட்டு, அதாவது சயன கோலத்திலே சிவபெருமான் ரங்கநாதராக காட்சி கொடுத்த நேற்றி ரங்க பஞ்சமி நாள் எத்தனை பேர் கொண்டாடினார்கள் தெரியாது. நாங்கள் பல காரியத்தை ஏன் மறைக்கின்றோம், சொல்லாமல் விடுகின்றோம் என்றால் உங்களுக்கு தெரிந்திருக்கும். ஆகையினால எவ்வளவோ காரியங்கள் இருக்கும். இன்று நீங்கள் சொல்வதும் வியாழக்கிழமை குருவார விரதம் இருப்பதும் அற்புதமான நல்ல பலன்களை தருகின்ற அற்புதமான நல்ல நாள். இப்படி இந்த பங்குனி மாதம் 6ஆம் தேதி இந்த மாதம் மாதம் வருகின்ற அயன சக்தி நாளானது வழிபாடு, ஸ்ரீ தம்புராட்டி தேவி வழிபாடு 20/3/2025 வியாழக்கிழமை இன்று. பொதுவாக தமிழ் மாதம் பிறந்த 6ஆம் அல்லது 7ஆம் நாளிலே இந்த மாதிரி அயன சக்திகள் வந்து அமைந்து கொண்டே இருக்கிறது. பஞ்சாங்கத்தை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. மூளை நாடி நரம்பு செல்களோடு மிக கண்ணுக்கே தெரியாமல் சூக்ஷ்மமான அயன கால சக்தியை அளிக்கும் விசேஷமான நாளாக இது சித்தர்கள் உரைக்கின்றார்கள். இப்படிப்பட்ட நாட்களிலே ஸ்ரீ தம்புராட்டி தேவி வழிபாட்டை எல்லோருக்கும் இப்பொழுது வெளிப்படையாக நிறையா சொல்லி ஜோதிடர்கள் அருள்வாக்கு சொல்லுகின்றவர்கள் நாடி ஜோதிடர்கள்லாம் சொல்வது நல்லது. ஸ்ரீ மிருகி முத்திரை என்கின்ற அந்த ஒரு மிருகி முத்திரை வேரிசை சித்தர் ஒன்று இருக்கார். அவர் மிருகி முத்திரையில பெரிய கை தேர்ந்தவர். இப்படி தம்புராட்டி என்ற தேவ வார்த்தை மிக மிக அற்புதமான பீஜ அக்ஷர சக்திகளை கொண்டதாகும். கும்ப அயன நாளிலே கும்பாயனம் என்கின்ற இந்த தை மாதம் தோன்றிய தேவியே தம்புராட்டி நமக்கு தெரியும். இப்படி கும்பமணி என போற்றப்படும் ஆதிமூல ஸ்ரீ அகஸ்திய மாமுனியால் பல கோடி யுகங்களாக வழிபட்டு துதிக்கப்பட்ட அம்பிகையே இந்த தம்புராட்டி. தன்னுடைய பெண் பிள்ளைகள் நல்ல முறையில் பண்புடன் ஒழுக்கத்துடன் படித்து நல்ல விதமான திருமண வாழ்வு வரையும் பெற வேண்டும் என்று கவலைப்படும் தாய்மார்கள் கண்டிப்பாக குடும்பத்தோடு சேர்ந்து, குடும்ப சகிதமாக சேர்ந்து, சினிமாக்கெல்லாம் கூட்டத்தோடு போகிறீங்க, இங்கெல்லாம் குடும்பத்தோடு தான் போகணும். சேர்ந்து கண்டிப்பாக வழிபட வேண்டும். பெண்களுடைய வாழ்க்கை மிக சவாலாக இருக்கும். பயமுறுத்த நினைக்காதீங்க. பார்க்குறீங்க செய்தித்தாள், பேப்பரு, நியூஸ் எல்லாம். இப்படி நீங்கள் வெட்டி வேர், நன்னாரி வேர், வெள்ளருக்கு வேர் போன்ற வாசனை திரவிய அபிஷேகங்கள் செய்து சாம்பிராணி தூபம், வாசனையான சாம்பிராணி தூபம் விட்டு சுரைக்காய் கூட்டு செய்து அதில் சாதம் கலந்து அன்னதானத்துடன் ஸ்ரீ தம்புராட்டி தேவியை தொடர்ந்து வழிபட்டு வருவதால் பொறாமை, பகைமை, குரோதம், விரோத தோஷங்களால் வாடும் எத்தனையோ குடும்பங்களுக்கு நல்ல வழி கிட்டும். இதை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நமது புனிதமான அகஸ்திய விஜயத்தை நீங்கள் படித்தால் உங்களுக்கு தெரியும். நாம் இங்கே சொல்லுகின்ற ஸ்ரீ தம்புராட்டி தேவி அம்மன் குறும்பர்களின் பக்தி மிகு அற்புதமான பாமர மலைவாசி மக்களின் மகா தெய்வமாக இன்றும் என்றும் அன்றும் அருள்பாலிக்கின்ற மிக மிக சக்தி வாய்ந்த சங்கரன் கோவில் அருகே வன்னிக்கோணந்தல் என்கின்ற இடம், திருநெல்வேலி கேரளம் புதூர் கிராமம், தூத்துக்குடி ஸ்ரீவைகுண்டம் அருகே வல்லநாடு, தென்காசி அருகே கீழப்புலியூர், திருப்பூர் அருகே சோழமாதேவி, கோவை மேட்டுப்பாளையம் அருகே ஓதிமலை, சுசீந்திரம், கரிவலம் வந்தத நல்லூர், மல்லக்காரி, பண்டலூரி, திருக்கோஷ்டியூர் அருகில் அரளிக்கோட்டை ஸ்ரீ சோழீஸ்வரர் ஆலயத்திலும் அருளாசி புரிந்து கொண்டே வருகின்றாள் தம்புராட்டி. தரிசித்து இன்றே பயன்பெறுங்கள், நாளை என்று ஒதுக்கி விடாதீர்கள். மிக மிக அச்சுறுத்தலானதெல்லாம் எதிர்வினை சக்திகள் நம்முடைய தெய்வ பிரார்த்தனையை விட பல நூறு பங்கு அதிகமாக வேலை செய்து கொண்டிருக்கின்றது. இப்படி போன்ற நல்ல காரியங்கள் நல்ல நேரங்கள் வரும்போது அதை பல பேருக்கும் எடுத்து சொல்லி நீங்களும் செய்தால் உங்களுடைய வாழ்க்கை நல்லவர்களுக்கு சோதனை அதிகமாக வரும், கெட்டவர்களுக்கு சோதனை வந்தாலும் தெரியாது. ஏற்கனவே நாத்தமுள்ள ஒரு சரீரத்திலே எது தெளிச்சா என்ன, வாசனையாக ஒரு சரீரத்திலே ஒரு சாக்கடை ஜலம் பட்டதனால் நாற்றம் அடிக்கும். மேலும் விவரங்களை நான் கொடுக்கின்ற எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் விவரமாக தெரிந்து கொள்ளுங்கள். 94 88 76 56 04, 9488765604 திரு வெங்கடகிருஷ்ணனுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ரொம்ப அற்புதமான நல்ல நாள் கிடைக்காது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கேட்டை வருகின்றது இரவு கூடாத நாள், மிக எச்சரிக்கையாக இருங்கள். பயணங்களை கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணுங்க, நிறுத்திடுங்க. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்துடைய அருளாலா அருணாச்சலா.